தமிழக அமைச்சரவையில் புதிய மாற்றத்தை கொண்டு வரும் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். தமிழக அமைச்சரவை வந்து பாத்தீங்கன்னா கடந்த 3.5 ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீடித்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வராரு. அந்த மாற்றத்தை பத்தின புது தகவல் தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு சட்டசபையில எந்த மாற்றங்கள் இருந்து தமிழ்நாட்டோட அமைச்சரவையில எந்த மாற்றங்கள் நடக்க போகுதுன்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அமைச்சரவையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், புதிய மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவி வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிந்துரை செஞ்சிருக்காரு. ஸோ இன்றிலிருந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் வந்து பாத்தீங்கன்னா பயணத்தை தொடர்வாரு அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த பணியை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இது வந்து எனக்கு பதவியா பார்க்காம இதை வந்து பணியா நான் பார்ப்பேன், அதாவது பொறுப்போட நான் இருந்து தமிழ்நாடு மக்களின் ஏற்றங்களுக்காக பாடுபடுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்வேஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாட்களாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது யாரு, இந்த பதவியில துணை முதலமைச்சரா யார் கொடுக்க போறீங்க, அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படின்றதுக்கான தான் இது துணை முதலமைச்சரா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்களும் ஒரு எதிர்பார்ப்போட தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் தான் வருவாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதை நிறைவேற்றும் வகையில தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கை நிறைவேற்றும் விதத்துல வந்து பாத்தீங்கன்னா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த அமைச்சரவையில ஒரு பெரிய மாற்றத்தையும் பெரிய அமைச்சரா இருக்கக்கூடிய மக்களுக்கும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்க விதத்துல தான் இந்த விஷயம் இருக்குதா பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சமீபத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பிரச்சனையில இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய அமைச்சர் பதவி வந்து முன்கூட்டியே எடுத்துட்டாங்க. ஸோ மீண்டும் அவர் வகித்த அதே மின்வாரிய துறையை வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்கப்படுறதா தகவல் வந்திருக்கு. ஸோ முதலாவது மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட அமைச்சர்களுடைய பதவி வந்து இதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க பதவி இழக்கிறாங்க சொல்லலாம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கா. ராமச்சந்திரன், அதுக்கப்புறம் செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ். ஸோ இவங்க இருந்த அந்த 3 அமைச்சர் பதவிகளையும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க இழக்கிறாங்க. புதிதாக மாற்றம் செஞ்சிருக்கக்கூடிய அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா திரு பொன்முடி அவர்களுக்கு புதிதா வந்து வனத்துறையை வந்து அமைச்சரா வந்து அவர் நியமிச்சிருக்காங்க. திரு மெய்யநாதன் அவர்கள் பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை வந்து அவருக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. திரு மதிவேந்தன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆதி திராவிடர் நலத்துறையை வந்து பாத்தீங்கன்னா மதிவேந்தன் அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. கயல்விழி செல்வராஜ் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மனித வள மேம்பாட்டுத்துறையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ராஜ கண்ணப்பன் காதி மற்றும் பால்வளத்துறை அமைச்சரா வந்து பாத்தீங்கன்னா இவர் தொடர்வார்னு அறிவிச்சிருக்காங்க. திரு தங்கம் தென்னரசு அவர்கள் பாத்தீங்கன்னா நிதித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறையை வந்து அவருக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்ல சில பேருக்கு வந்து அமைச்சர் பதவி போயிருக்கு, சில பேருக்கு கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியில பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான விஷயம், எல்லாருமே வரவேற்கத்தக்க விஷயம், எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் பதவி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா யார் யாருக்கு என்ன பதவியெல்லாம் கொடுத்திருக்காங்க, யார் யாரு எந்த பதவியில இழந்திருக்காங்க அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம பதிவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற விதமான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.